Hello guys, welcome to Dexter Academy. So குயிக்கா லைவ்ல கனெக்ட் ஆயிக்கோங்க. இனிய மாலை வணக்கம். ஸோ குயிக்கா லைவ்ல கனெக்ட் ஆயிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு வழக்கு அண்ட் எழுத்து வழக்குல என்ன மாதிரி கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ஸ்லாம் பா கேட்டிருக்காங்கன்னா இந்த நம்ம கிளாஸ்ல பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ கிளாஸ் ஜாயின் பண்றது சீக்கிரம் எல்லாம் லைவ்ல கனெக்ட் ஆயிக்கோங்க. ஓகே, என்னுடைய வாய்ஸ் கிளியரா தானே இருக்கு எல்லாருக்கும்? வாய்ஸ் கிளியரா இருக்கா? ஓகேயா? சரி, ஓகே. ஸோ கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க நம்மளோட கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸை நீங்க புக் பண்ணிக்கலாம். Eight nine four zero four double zero one five ஃபோர்ன்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸை நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ போகலாமா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்திருக்காங்க. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ வரிசையாக நில் அண்ட் ஆப்ஷன் பி வரிசையாக நின்னுக்கோ அண்ட் ஆப்ஷன் சி வரிசையாக நில்லு அண்ட் ஆப்ஷன் டி வரிசையாக நின்னிட்டியா. சோ இது வந்துட்டு என்ன பேச்சு வழக்குல கொடுத்திருக்காங்க. சோ எழுத்து வழக்குல சரியான எழுத்து வழக்குல நம்ம எப்படி எழுதுவோம் அதுதான் கேக்குறாங்க. ஆன்சர் சொல்லுங்க. First one answer. So இதுக்கு எழுத்து வழக்குல கரெக்டானது என்னதுப்பா? ஓம் சக்தி கிடையாது, முருகர், முருகனுக்கு. சரி, ஓகே. சரி, ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் சொல்லுங்க கைஸ். சரியான எழுத்து வழக்கு என்னதுப்பா? சோ சரியான எழுத்து வழக்கு என்னதுப்பா? வரிசையாக நில். சோ இது மட்டும் தான் சரியான எழுத்து வழக்கா இருக்கு. அப்ப மத்ததெல்லாம் பாருங்க, வரிசையாக நின்னுக்கோ அப்படின்னு இருக்கு. சோ நம்ம பேச்சு வழக்கா நம்ம பேசுற மாதிரி இருக்கு. ஓகே, அப்ப இது வராது, ஓகேங்களா? சோ இதுக்கு அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா வரிசையாக நில்லுன்னு இருக்கு. சோ இதுவும் வராது, ஓகேங்களாப்பா? சோ அதுக்கடுத்து பாருங்க, வரிசையாக நின்னுட்டியான்னு இருக்கு. சோ இதுவும் வராது. அப்ப நம்மளுக்கு கரெக்டான எழுத்து வழக்கு என்ன இருக்கு? வரிசையாக நில், இதுதான், ஓகேங்களா? So option A is the correct answer. So second one second one பாருங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல சரியாக அமைந்த தொடரை கண்டு கண்டறிக. ஆப்ஷன் ஏ படித்தான் அண்ட் ஆப்ஷன் பி உண்டான் அண்ட் ஆப்ஷன் சி செஞ்சான் அண்ட் ஆப்ஷன் டி வந்தான். சோ இது கொடுத்திருக்காங்க. இது என்னது? பேச்சு வழக்கு. சரி சரி, கிளாஸ் கவனிங்க, ஓகேங்களா? சரி, பேச்சு வழக்கில் அமைந்த தொடர் கேட்டிருக்காங்க. சோ கொடுத்திருக்க நாலு ஆப்ஷன்ல நமக்கு மூணு இது எழுத்து வழக்குல கரெக்டா அமைஞ்சிருக்குது. எது மட்டும் பேச்சு வழக்குல இருக்குன்னு தான் கேக்குறாங்க. சோ ஆன்சர் பாத்தீங்கன்னா answer C is the correct answer. So இது எப்படி இருக்குன்னா செஞ்சான் இருக்கு. சோ இது எப்படி நம்மளுக்கு எழுத்து வழக்குல எழுதணும்னு பாத்தீங்கன்னா செய்தான் அப்படின்னு வரணும், ஓகேங்களா?
சோ செய்தான் இருந்துச்சுன்னா இந்த சென்டென்ஸ் நம்மளுக்கு கரெக்டா இருந்திருக்கும். சோ அப்ப இது மட்டும் தான் நம்மளுக்கு என்னது பேச்சு வழக்குல இருக்கு. மத்ததெல்லாம் பாத்துக்கோங்க. படித்தான் எழுத்து வழக்குல சரியாக அமைந்திருக்கு. சோ இதுவும் உண்டான்ன்றது கரெக்டா இருக்கு. சோ அதுக்கடுத்து பாருங்க வந்தான், இதுவும் கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் போகலாமா கைஸ்? நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? Okay okay. Third one. So கரெக்டான எழுத்து வழக்கு, சரியான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பானை செய்தல், ஆப்ஷன் பி பானை வனைதல், ஆப்ஷன் சி பானை முடைதல், ஆப்ஷன் டி பானை கட்டல். சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஒரு கரெக்டான வினை மரபு தான் கேட்டிருக்காங்க. பானையை என்னப்பா பண்ணுவோம்? பானைய வனைவாங்க. பானை வனைதல் is the correct. Super super. பானை வனைதல் is the correct. ஓகேங்களா? நமக்கு மரபு பிழை கீழ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் ஒன் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல்லை எழுதுக. ஆப்ஷன் ஏ சொல்லு அண்ட் ஆப்ஷன் பி சொல்லு சொல்லிக்கினு அண்ட் ஆப்ஷன் சி சொல் அண்ட் ஆப்ஷன் டி சொல்றா. சோ சரியான எழுத்து வழக்கு கேட்டா நமக்கு சொல் தான் சரியான எழுத்து வழக்கு அமைந்தது. Very good. So C is the correct answer. So next one, எழுத்து வழக்கில் அமையாத சொல் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ செல்க அண்ட் ஆப்ஷன் பி குந்திக்க அண்ட் ஆப்ஷன் சி வருக அண்ட் ஆப்ஷன் டி படித்தான். சோ இதுல எது நமக்கு கரெக்டான பேச்சு வழக்குல அமையாத தொடர் தான் கேட்டிருக்காங்க. அமையாத சொல், சாரி எழுத்து வழக்கில் சாரி எழுத்து வழக்கில் அமையாத சொல் தான் கேட்டிருக்காங்க. சோ என்னதுப்பா கொஸ்டின் நம்பர் போட்டு கரெக்டா சொல், கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணுங்க. So option B is the correct answer. குந்திக்க அப்படின்னு வந்து. சோ இதுதான் நமக்கு என்ன இருக்கு, பேச்சு வழக்குல அமைந்திருக்கு. மத்த எல்லாமே நம்மளுக்கு எழுத்து வழக்குல தான் அமைந்திருக்கு. அப்ப நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, எழுத்து வழக்கில் அமையாத தொடர். சோ இது ஒண்ணுதான் நம்மளுக்கு எழுத்து வழக்குல அமையாம இருக்கு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் போகலாமா? சோ சிக்ஸ்த் ஒன் பாத்தீங்கன்னா, சோ சிக்ஸ்த் ஒன் சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்க. ஆப்ஷன் ஏ இதோ எழுப்புகிறேன் அண்ட் ஆப்ஷன் பி இதோ எழுப்புகின்றேன் அண்ட் ஆப்ஷன் சி இதோ எழுப்புறேன் அண்ட் ஆப்ஷன் டி இதோ எழுப்புகிறான். சோ இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியான பேச்சு வழக்கு தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான பேச்சு வழக்கு தொடர். சோ சிக்ஸ்த் ஒன் ஆன்சர் சொல்லுங்க கைஸ். சூப்பர் சூப்பர் ஆன்சர் என்னப்பா? இதோ எழு Answer B is the correct answer. Sixth one answer B தான் வரும். இதோ எழுப்புகின்றேன். சோ நல்லா பாருங்க, கேர்லெஸ் கேர்லெஸ் மிஸ்டேக் விடக்கூடாது. திவா ஆன்சர் சிக்ஸ்த்துக்கு ஏ வராது, பி தான் வரும். ஓகேங்களா? சோ இங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேறுபாடு தான், கிரேன் கின்றேன். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஆப்ஷன் ஏ எனக்கு எனக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா குடுத்துடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ஆப்ஷன் ஏ கொடு அண்ட் ஆப்ஷன் பி குடி குடித்து விடு அண்ட் ஆப்ஷன் சி குடுத்து விடு அண்ட் ஆப்ஷன் டி கொடுத்து விடு. சோ அதுல எது கரெக்டா உங்களுக்கு அமைந்திருக்கு எழுத்து வழக்குல? சோ எழுத்து வழக்குனா என்னது, பேச்சு வழக்குனா என்னது முதல்ல? சோ பேச்சு வழக்குனா நம்ம நம்ம வீட்டு சைட்ல நம்ம வீட்டு பக்கத்துலலாம் பேச்சு வழக்குல இருப்போம் பாத்தீங்களா? சோ அதுதான் பேச்சு வழக்கு. அது எப்படி இருக்கும், நம்ம எழுத்து எழுதும் போது அந்த பேச்சு வழக்கு பிணையா இருக்கும். ஓகேங்களா? சோ எழுத்து வழக்குன்றது நம்ம கரெக்டா முறைப்படி எழுதுறதுக்கு இலக்கண முறைப்படி எது கரெக்டா எழுதுவோமோ சோ அதை தான் நம்ம எழுத்து வழக்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ அந்த டாபிக்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களாப்பா? So super answer D is the correct answer. கொடுத்து விடு. சோ அப்ப கொடுத்துடுன்னு சொல்லக்கூடாது, கொடுத்து விடுன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கை கண்டறிக. சோ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வழக்கு தொடர் கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு கேக்குறாங்க. சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ சாப்பிட்டு அண்ட் ஆப்ஷன் பி சாப்பாடு அண்ட் ஆப்ஷன் சி சாப்பிடு அண்ட் ஆப்ஷன் டி சாதம். என்னப்பா answer C is the correct answer, சாப்பிடு. சோ இதுதான் கரெக்டா வரும். ஓகேங்களா? Okay, next one. So அடிக்கோடிட்ட சொல்லி எழுத்து வழக்கு தொடர். சோ எந்த சொல்லுக்கு கீழே அடிக்கோடிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வயிற்றுக்கு கஞ்சி ஊத்தி நாமும் குடிப்போம் அப்படின்னு இருக்கு. சோ இந்த டோட்டலா இந்த சென்டென்ஸ் என்னது, பேச்சு வழக்குல தான் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சோ ஆப்ஷன் ஏ வயிறுக்கு அண்ட் ஆப்ஷன் பி வவுருக்கு அண்ட் ஆப்ஷன் சி வயருக்கு அண்ட் ஆப்ஷன் டி வயிற்றுக்கு. சோ என்னதுப்பா வயிற்றுக்கு தான் option D is the correct answer. வயிற்றுக்கு கஞ்சி ஊத்தி நாமும் குடிப்போம் இருக்கு. சோ பாத்துக்கோங்க. சோ அந்த வயிறு வயிற்றுக்குன்னு வராது, வயிற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்ட் தான். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் போலாமா? ஓகே.
சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ பதில் சொல்லுச்சு அண்ட் ஆப்ஷன் பி பதில் சொல்லிக்கினியா அண்ட் ஆப்ஷன் சி பதில் சொன்னியா அண்ட் ஆப்ஷன் டி பதில் சொல். சோ இதுல மூணு இது எழுத்து வழக்குல இருக்கும், பேச்சு வழக்குல இருக்கும். சோ நம்மளுக்கு எது கரெக்டான எழுத்து வழக்கு? Super answer D is the correct answer. So பதில் சொல்லுங்கிறது தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? So next one. So அந்த கொஸ்டின் நீங்க என்ன ஆன்சர் பண்ண போறீங்க? லெவன்த் ஒனுக்கு பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ வருவியா வந்த சாரி வருவியான்னு என்னது பேச்சு வழக்குல கொடுத்திருக்காங்க, பேச்சு வழக்குல கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கு என்னது கரெக்டா அமைந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. சோ வருவியான்றது வந்தாயான்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் பில வந்தியா வந்தாயான்னு இருக்கு. சோ ஆப்ஷன் சில பேச்சு வழக்குல வந்தாயின்னு இருக்கு, எழுத்து வழக்குல வருவாயின்னு இருக்கு. சோ ஆப்ஷன் டி ல பாருங்க வருகிறாய் இருக்கு, அங்க வருவாய் இருக்கு எழுத்து வழக்கு. சோ என்னது ஆன்சர்? லெவன்த் ஒன்க்கு ஆன்சர் சொல்லுங்கப்பா. ஆன்சர் என்னது? Answer B is the correct answer. So வந்தியான்றது என்னது நம்மளுக்கு பேச்சு வழக்குல இருக்கு. வந்தியா வந்தியான்றது என்னது பேச்சு வழக்குல இருக்கு. சோ அதை எப்படி நம்ம கேட்கணும் எழுத்து வழக்குல? வந்தாயா வந்தாயா. சோ இது ஒண்ணுதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். பாத்தீங்களா? D B is the correct answer. So மத்ததெல்லாம் பாருங்க, வருவியா வந்தாயான்னு இருக்கு. சோ இது வராது. சோ அதுக்கடுத்து சி பாருங்க, வந்தாய் வருவாய். சோ ரெண்டுமே என்னது எழுத்து வழக்குல இருக்கு, இதுவும் வராது. அதுக்கடுத்து டி பாருங்க, வருகிறாய் வருவாய், இதுவும் ரெண்டும் எழுத்து வழக்குல இருக்கு. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? பேச்சு வழக்குல இருக்கிறத கரெக்டான சொல்லுக்கு நம்ம எழுத்து வழக்குல எழுதணும். ஓகேங்களா? சோ அந்த வகையில option B is the correct answer. So next one. சரி, வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஷ் என வழங்குகிறோம். ஆப்ஷன் ஏ கதவு அண்ட் ஆப்ஷன் பி நுழையும் வழி அண்ட் ஆப்ஷன் சி நிலைப்படி அண்ட் ஆப்ஷன் டி வாசல். சோ வாயில்ங்கிற சொல் பேச்சு வழக்குல என்னவா மருவி மருகி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. சொல்லுங்க. சூப்பர். டுவெல்த்துக்கு பி எப்படி வரும்? ரதிவர்ஷினி. சோ டுவெல்த்துக்கு பி வராது. சோ வாயில்ங்கிற சொல் எப்படி மருகி இருக்கும்? வாசல். வாசல்ங்கிறது தான் மருகி வந்திருக்கும். ஓகேங்களா? சோ சோ நம்ம வாயில் தான் சொல்லணும். ஓகேங்களா? அதை தான் நம்ம என்ன பண்றோம்? பேச்சு வழக்கில் வாசல், வாசல், வாசப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வாசல் வாசல்னு மருவி வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் என்னன்னு வாசல்னு மருவி வந்துருச்சு. சோ கரெக்டான தொடர் என்னது? கரெக்டான எழுத்து வழக்கு என்னது? வாசல்னு சொல்லக்கூடாது, வாயில் தான் சொல்லணும். ஓகேங்களா? சோ நம்மளுக்கு ஏன் கரெக்டான கொடுத்துருக்காங்க வாயில், அது அப்புறம் எப்படி மருவி வந்துருக்குன்னு கேட்டிருக்காங்க. பேச்சு வழக்கில் டேஸ் என்கிறோம், வாசல் என்கிறோம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் போகலாமா கைஸ்? சோ இந்த டாபிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியானது மாதிரி இருக்கும். நான் படிக்கலைன்னாலும் அட்டன் பண்ணுவேங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த டாபிக் அப்படி கிடையாது. ஒரு சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னா கூட நம்மளுக்கு ராங்காக அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சோ கரெக்டா பார்க்கணும். ஓகேங்களாப்பா? சோ நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? அடுத்து பதிமூணாவது பேச்சு வழக்கு இந்த சைடுல கொடுத்திருக்காங்க, அந்த சைடுல உள்ளது எழுத்து வழக்கு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏல பாருங்க, விளைச்சல் அப்படின்னு இருக்கு. சோ விளைச்சலை எழுத்து வழக்குல எந்த மாதிரி நம்ம எழுதுவோம்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ஆப்ஷன் பில குடிவாதம் இருக்கு. சோ அதுக்கடுத்து விலை, அதுக்கடுத்து ஆப்ஷன் டில அம்மாசி. சோ அதுக்கு கரெக்டான தொடரா பொறுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லுங்கப்பா. சோ விளைச்சல்னு சொல்லுவோமா? விளைச்சல்னு சொல்லக்கூடாது, என்ன சொல்லணும்? விளைச்சல், விளைச்சல். அப்ப குடிவாதம்ங்கிறது பேச்சு வழக்குல இருக்கு. அதுக்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பிடிவாதம். சோ குடிவாதத்துக்கு சரியான எழுத்து வழக்கு என்னது? பிடிவாதம். சோ அதுக்கடுத்து விலை அப்படின்றது. சோ அப்படி சொல்லக்கூடாது, விலை. விலை என்னது? பரிசு, பிரைஸ் சொல்லுவோம் சொல்லுவோம் இல்லையா? இந்த பொருளின் விலை என்ன? சோ அந்த விலை தான். ஓகேங்களா? சோ அம்மாசி அப்படின்றது. சோ அம்மாசின்னு சொல்லக்கூடாது, அம்மாவாசை, அம்மாவாசைன்னு சொல்லணும். ஓகேங்களா? சரி, உங்களுக்கான ஒரு கொஸ்டின். இந்த விலை, விலை, இந்த விலை சொல்லுங்க. லகர லகர வேறுபாடு மயமொழியில இதுக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்கப்பா. ஓகேங்களா? சோ இதுக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? சோ நெக்ஸ்ட் ஒன் போலாமா? ஓகே, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தொடர் தான் கேட்டிருக்காங்க. சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்க? உடம்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ உடம்பு, எழுத்து வழக்குல உடும்புன்னு இருக்கு. சோ ஆப்ஷன் பி உடம்பு, அதுக்கடுத்து உடம்புன்னு இருக்கு. சோ அதுக்கடுத்து ஆப்ஷன் சி ல பாருங்க, உடம்பு உடம்புன்னு இருக்கு. சோ ஆப்ஷன் டி ல உடம்பு உயிர் இருக்கு. சோ பதினாலாவது கொஸ்டின் கரெக்டானது என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்பு உடம்பு. சோ இந்த இதுதான் கரெக்டான இருக்கும். உடம்புன்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்? உடம்புன்னு தான் சரியான எழுத்து வழக்குல சொல்லணும். ஓகேங்களா? சோ நம்ம எல்லாரும் வீட்டு பக்கத்துல உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ அதை உச்சரிக்கும் போது பாருங்க, முன்னாடி முதல்ல வர லெட்டர் எப்படி இருக்கும்? உடம்பு உடம்புன்னு தான் சொல்லுவோம். சோ அப்படி சொல்லக்கூடாது. என்னது? உடம்பு அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? சோ இது பயன்படுத்தக்கூடாது, இதத்தான் பயன்படுத்தணும், உடம்பு. ஓகேங்களாப்பா? சோ அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா உயிர்ங்கிறத உசுர் உசுர்னு சொல்லுவாங்க. சோ உயிர்தான்ங்கிறது சரியான ஒரு எழுத்து வழக்கா இருக்கும். இத நம்ம எப்படி சொல்லுவாங்க? எனக்கு என் உசுரே போயிருச்சு, என் உசுரே போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா? உசுரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்படி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? உயிர் தான் சொல்லணும். ஓகேங்களாப்பா? சரி, நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? ஓகே. சோ அதுக்கடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறி. சோ என்ன கொடுத்திருக்காங்க? இலையிலே சாப்பாடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏ எல்லையிலே, ஆப்ஷன் பி எல் கையிலே, அண்ட் ஆப்ஷன் சி இலையிலே, அண்ட் ஆப்ஷன் டி எல்லையிலே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இலையிலே சாப்பிடு அப்படின்றதுக்கு கரெக்டான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. சோ என்ன வரும்? Option C. Super super, option C தான் வரும். என்ன என்ன சொல்லணும்ப்பா? இலையிலன்னு சொல்லக்கூடாது, இலையிலே. சோ எப்படி சொல்லணும்? இலையிலேன்னு சொல்லக்கூடாது, இலையிலே. சோ இது ராங். சோ இதே கரெக்ட். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? ஓகே. சோ அதுக்கடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக்குக. நம்ம கொடுத்திருக்காங்க நாட்கள் அப்படின்றது பேச்சு வழக்குல இருக்கு. சோ இதுக்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நாள்கள் அண்ட் ஆப்ஷன் பி நாள்கள் அண்ட் ஆப்ஷன் சி நான்கள் அண்ட் ஆப்ஷன் டி நான்கள். சோ ஆன்சர் சொல்லுங்க. பதினாறாவது கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர். பதினாறாவது கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர். சோ நாள்கள்ங்கிறது பேச்சு வழக்குல இருக்கு. எழுத்து சரியான எழுத்து வழக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. சோ என்னப்பா வரும்? நாள்கள். Option B is the correct answer. So நாள்கள் அப்படின்னு சொல்ல கூடாது. என்னன்னு சொல்லணும்? நாட்கள் சொல்லக்கூடாது, நாள்கள். இதுதான் சரியான இதுக்கான எழுத்து வழக்கு. சோ இது பேச்சு வழக்குல இருக்கு. ஓகேங்களா? சோ இது வராது. ஓகேங்களா? Super super Athivarshini. So நாள்கள் தான் சரியான தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? சோ பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக உள்ளது. காக்கா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ காக்கா, எழுத்து வழக்குல காக்கை அப்படின்னு இருக்கு. சோ ஆப்ஷன் பி பாருங்க, காக்கான்னு கொடுத்திருக்காங்க பேச்சு வழக்குல, எழுத்து வழக்குல கரையும் கொடுத்திருக்காங்க. சோ ஆப்ஷன் சி பாருங்க, காக்கான்னு இருக்கு. ஆப்ஷன் சி ல என்ன இருக்கு? எழுத்து வழக்குல கானகம் இருக்கு. சோ ஆப்ஷன் டி ய பாருங்க, காக்கான் இருக்கு, இங்க கரையும் இருக்கு. சோ எது கரெக்டா இருக்கு சொல்லுங்க. So option A is the correct answer. So காக்கான்னு சொல்லக்கூடாது, காக்கை அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஓகேங்களா? சோ மத்ததெல்லாம் பாருங்க, இங்க காக்கான்னு கொடுத்திருக்காங்க, இது கரையும் கொடுத்திருக்காங்க. நம்ம இங்க அதோட ஒளி மரபு கேட்கல, எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் பி வராது. ஓகேங்களா? சோ அதுக்கடுத்து பாருங்க, ஆப்ஷன் சி ல காக்கான் இருக்கு, இங்க கானகம் இருக்கு. சோ கானகம்னா என்னப்பா பொருள்? கானகம்னா காடுன்னு அர்த்தம். கானகம்னா காடு. சோ அப்ப இதுவும் வராது. ஓகேங்களா? சோ இதுவும் ராங். சோ அதுக்கடுத்து காக்கான்னு போட்டு என்ன போட்டிருக்காங்க? இங்க கரையும் போட்டிருக்காங்க. இந்த கரை யூஸ் பண்ணக்கூடாது. சோ அதுக்கான ஒளி மரபு என்னது? கரையும். ஓகேங்களா? ஓகேங்களா? சோ அப்ப இந்த கரைனா என்னன்னு கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? ரகர ரகர வேறுபாடு மயமொழியில இந்த கரைனா என்னன்னு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? சரி, ஓகே. பதினெட்டாவது பேச்சு வழக்குல கொடுத்திருக்காங்க. நம்ம கரெக்டான எழுத்து வழக்கு கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குள் ஆப்ஷன் ஏ அதுக்கு அண்ட் ஆப்ஷன் பி அதாற்கு அண்ட் ஆப்ஷன் சி அல்ல அண்ட் ஆப்ஷன் டி அதற்குள். சோ அதுக்கு கரெக்டான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. சோ அதுக்கு அதுக்குள் அப்படின்னு இருக்கு. அதுக்கான கரெக்டான எழுத்து வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அதற்குள். அதற்குள். சோ இது ஒண்ணுதான் கரெக்டா இருக்கு. சோ மத்தது எல்லாமே கரெக்டா இல்ல. பாருங்க, இது அதுக்குன்னு இருக்கு, இது பேச்சு வழக்குல இருக்கு, அப்ப இது வராது. இது அதாற்குன்னு இருக்கு, இதுவும் வராது. இது அல்லன்னு இருக்கு, இதுவும் வராது. So option D is the correct answer. Next one, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சூப்பர் ராஜலட்சுமி. சரி, பத்தொன்பதாவது கொஸ்டின். சோ பேச்சு வழக்கு கொடுத்திருக்காங்க, கரெக்டான எழுத்து வழக்கு கேட்டணும் கேட்டிருக்காங்க. சரி, இது உட்கார்ந்து போ ஆப்ஷன் ஏ படுத்து அண்ட் ஆப்ஷன் பி குதித்து அண்ட் ஆப்ஷன் சி உட்கார்ந்து அண்ட் ஆப்ஷன் டி நடந்து. சோ அதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ என்ன கொடுத்திருக்காங்க? உட்கார்ந்து போன் இருக்கு. அதை எப்படி எழுதணும் நம்ம எழுத்து வழக்குல? உட்கார்ந்து. So option C is the correct answer. So உட்கார்ந்துன்னு எழுதக்கூடாது, உட்கார்ந்து. ஓகேங்களா? சோ நம்ம பேசுறப்ப இப்படிதான் அதிகமா எல்லாரும் பேசியிருக்கோம். ஓகேங்களா? சோ நம்ம பேசுறப்ப சோ நடந்து வராது. சரி, இது நடந்து போன்னு கூடாது ரதிலட்சுமி. நம்ம என்ன இங்க உட்கார்ந்துன்னு இருக்கு. சோ அதுக்கு நம்மளுக்கான எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? உட்கார்ந்து.
சோ பாருங்க, நிறைய கேர்லெஸ் கேர்லெஸ் மிஸ்டேக் கொடுப்பீங்க அதுல. சோ கரெக்டா வாட்ச் பண்ணாதான் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களாப்பா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் போலாமா? சோ அதுக்கடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சோ ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்திருக்காங்க? விளக்கு, இங்க எழுத்து வழக்குல துலக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ஆப்ஷன் பில விளக்கு, இங்க விளக்கு விளக்குன்னு கொடுத்திருக்காங்க. சோ கொஞ்சம் லகர லகர வேறுபாடுல மாத்தி மாத்தி கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் சி பாருங்க, விளக்கு இங்க விளக்கு அப்படின்னு இருக்கு. சோ ஆப்ஷன் டி பாருங்க, விளக்கு விளக்கு. சோ இதுல எது கரெக்டா அமைஞ்சிருக்கு? சோ இருபது ஏ எப்படி வரும்? ஏ வராது ரதி வர்ஷினி, நல்லா பாருங்க. இது விளக்கு, பாத்திரம் விளக்கு, அது கிடையாது. நீங்க அந்த மீனிங் ஃபர்ஸ்ட் விளக்கு துலக்குன்னு சொல்றீங்க, அது கிடையாது. சோ விளக்குனா என்னது? இதுதான் கரெக்டா வரும். ஓகேங்களா? சோ இதுதான் கரெக்ட் எழுத்து வழக்குல. இது விளக்கு அப்படின்னு இருக்கு. நம்ம வீட்டுல வைப்போம் இல்லையா, அகல் விளக்கு அந்த மாதிரி. சோ அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்படி அப்படி எழுதக்கூடாது, விளக்கு அப்படின்னா எழுத்து வழக்குல சொல்லணும். ஓகேங்களா? So answer D is the correct answer. ஓகேங்களா? ஓகேங்களாப்பா? சோ இந்த இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஈஸின்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கைஸ், உங்களுக்கான கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தொடரை கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஊரில் இருந்து வந்தாயா அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லியிருக்காங்க. ஊரில் இருந்து வந்தாயா அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஊருக்கு வந்தாயா, அண்ட் ஆப்ஷன் பி ஊர் வந்தது, அண்ட் ஆப்ஷன் சி ஊரிலிருந்து வந்தாயா, அண்ட் ஆப்ஷன் டி ஊருக்கு வந்தேன். சோ அந்த கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின் கமெண்ட் பண்ணிருக்கப்பா. அந்த கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அவ்வளவுதான். நம்மளோட இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல இருந்து நம்ம ப்ரீவியஸ் இயர்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, நம்ம ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சோ இத நீங்க கரெக்டா பார்த்து படிச்சாதான் உங்களால கரெக்டா போட முடியும். சோ இது வந்துட்டு ஈஸியான ஒரு சாப்டர் கிடையாது. ஒரு சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? சோ ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் இருக்கும். டோட்டலா நம்மளுக்கு பொது தமிழ்ல ஹண்ட்ரட் மார்க் கேட்கறாங்க. ஓகேங்களா? சோ தமிழுக்கு அதிக கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. நம்மளோட எக்ஸாம்ஸ் டைரியில ஆன்லைன் கிளாஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சிக்கும் TNUSRB and SSC banking உள்ளிட்ட எல்லாத்துக்குமே கோச்சிங் இருக்கு. ஓகேங்களா? ஓகே ஓகே ரதிலட்சுமி, டெய்லி நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில டெய்லியும் லைவ் போய்கிட்டு இருக்கு. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது டுவெல் ஓ கிளாக் இருக்கும். மறக்காம அதையும் நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? டெய்லியும் கரண்ட் அஃபேர் பிளஸ் அன்னைக்கு டேக்கான நியூஸ் பேப்பர் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் டெய்லியில போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப அங்கேயும் லைவ் அட்டன் பண்ணிட்டு அங்கேயும் லைவ் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இங்க நம்மளோட டெக்ஸ்டர் லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தமிழுக்கான லைவ் இருக்கும். ஓகேங்களா? நம்ம தமிழுக்கான லைவ் ப்ரீவியஸ் இயர் ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம கொண்டுட்டு போக போறோம். அதனால மறக்காம எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ தேங்க்யூப்பா, thank you. Okay okay.